கௌதம் செல்ல நாளைக்கு என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப மாசா அதிரடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. Indira வந்து ஜெயா கிட்ட வந்து தனிமையாக வந்து பேசுகிறாங்க. நிச்சயம் நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லாத என்ன நடந்துச்சு சொல்லுங்கங்கிற மாதிரி தன்மையாக கேட்டோன்னா ராகினி இது எல்லாம் கதவு வாசல்லேருந்துன்னு பார்க்குறாங்க. அச்சச்சோ, நம்ம ஏற்றி விட்ட வேகத்துக்கு Indira வந்து ரொம்ப கோவப்பட்டு அக்கா கிட்ட ரொம்ப கடுமையான சொற்களை வச்சு பயன்படுத்துவா. ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க, வீட்டை விட்டு வெளியே போடின்னு சொல்லி பிரச்சனை அடுத்த கட்டத்துக்கு போகும்னு பார்த்தா இவன் என்ன நம்ம சொன்னதே வந்து சந்தேகப்பட்டுட்டு அத்தை வாயால் கேட்கணும்னு நினைக்கிறா. இவ்வளோ சாஃப்டாக வந்து பேசினா ஜெயாவோட மனசுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி உருகி அந்த பெரிய மனுஷங்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டா Indira வோட அப்பா கிட்ட என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்ம இனிமேட்டு பேச விடக்கூடாதுன்னு சொல்லி வேகமாக ரூம்குள்ளே வராங்க. அந்த இடத்துல நம்ம ராகினி, அக்கா என்னக்கா உன்னை இவ மிரட்டுற மாதிரி தெரியுது, என்ன யாராலையும் மிரட்ட முடியாது, என்னடி நினச்சிட்டு இருக்குன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ஜெயா வந்து Indira வை. ஆமாண்டி நான் தான் அடித்தேன், உங்கள் அப்பா வந்து சபையில் செஞ்சதெல்லாம் நியாயமாக போச்சான்னு சொல்லி திமிரா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல ஜெயா எப்போதும் போல், அத்தை நீங்கள் அப்படியெல்லாம் பண்ணவே மாட்டாங்க, நான் தான் அடித்தேன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் என்ன உங்கள் அம்மா வந்து சபை நாகரிகம் தெரியாமல் ராகினியை கன்னத்துலேயே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறா. ஏய் பாத்தியா, எனக்காக தானே எங்கள் அக்கா வந்து அடிச்சிருக்காங்க, ஓவரா திமிரா பேசுகிற, அவ்வளோதான் சொல்ல முடியும். எங்கள் அக்காவுக்கு சொத்து பணம் செல்வாக்கு காசை விட மதிப்பு மரியாதை கௌரவம் தான் முக்கியம். ஆனால் அதெல்லாம் உங்கள் குடும்பம் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து கெடுத்துக்கிட்டே இருக்கீங்க. உன்னெல்லாம் இந்த வீட்டில் விட்டதுக்கு இந்த குடும்பத்தோட மானவ மரியாதை எல்லாத்தையும் போக வச்சுட்டல்ல. அது மட்டும் இல்லாமல் என்னடி காரியம் பண்ணி வச்சிருக்க, என் பையனுக்கும் உனக்கும் எப்படி கல்யாணம் நடந்துச்சுன்னு நினச்சா கூட இப்போ கூட ஜீர்ணிக்கவே முடியலை. அவ்வளோ கேவலமாக முக்காடு போட்டுட்டு பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு வரலட்சுமியை துரத்தி விட்டியே. நான் ஒன்றும் நல்ல மருமகளை ஒன்றும் துரத்தி வைக்கல, அவளோட கேடித்தனத்தை எல்லாத்தையும் வந்து வெளியில் காட்டினல. அக்கா இவ ரொம்பவே நல்லவளாங்க்கா, இவ கேடி கிடையாதான், இவளோட வரலாறு தான் நமக்கு எல்லாமே தெரியுமே அப்படின்னு சொல்லும்போது மரியாதையை அந்த ரூமை விட்டு வெளியில் போறியான்னு சொல்லி ஜெயா வந்து கண்ணாபின்னா திட்டினோன்னே, ஏய் இப்போ போறியா இல்லை கழுத்தை பிடிச்சி இந்த பிரச்சனையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுமான்னு ராகினி வந்து கேட்குறாங்க. வேறு வழியே இல்லாமல் வந்து ரொம்ப சோகத்தோடு வந்து Indira வந்து ரூமை விட்டு வெளியில் வராங்க. வந்ததுக்கப்புறம் தன்னோட அப்பாவுக்கு நடந்த கொடுமையை நினச்சி வேதனைப்படுறாங்க. உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம Indira. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ராகினியை வந்து விசாரிக்கும் போகும்போது இதெல்லாம் பொய்ன்னு நினச்சவங்க ஜெயா வாயாலே இதெல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சோன்னே எப்படி இது மாதிரிலாம் அத்தை கை நீட்டி அடிக்கலாம் எங்கள் அப்பாவை சபை மத்தியில் எல்லாரும் பார்த்து கேலி பண்ணுற அளவுக்கா நடந்துப்பாங்கன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம Indira. கௌதம் ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படி ராகினியை வந்து மாட்டி விடுறது. இப்போ ராகினியை மாட்டி விடுறதை விட அம்மா வந்து எதையும் வந்து கேட்க மாட்டாங்க, நமக்கே சேம் சைட் கோல் ஆகிடும், ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கக்கூடாதுன்னு தான் ராகினியோட திட்டம். ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்தாலே ராகினியை செருப்பால் அடித்ததுக்கு சேல் தான், என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். அப்பன்னு பார்த்து Indira வந்து அழுதுகிட்டே வராங்க. ஒருவேளை Indira க்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குமோ, உங்கள் அம்மா என்னென்ன காரியம்லாம் பண்ணியிருக்காங்க தெரியுமா, எங்கள் அப்பாவை சபை மத்தியில் எல்லாரும் முன்னாடி அடிச்சிட்டாங்க, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையை முடிச்சிட்டாங்க நம்ம கௌதம்.
என்ன கௌதம் அசால்ட்டாக தெரியும்னு சொல்கிற, எவ்வளோ பெரிய மனுஷனை வந்து கை நீட்டி அடித்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தியிருக்காங்க, மன்னிப்பு கேட்க வேணாமா? Indira, இந்த தப்புக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு உனக்கு நான் சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க மேலே எனக்கும் சந்தேகமாக தான் இருக்குது, அதை நான் ஃப்ராங்காகவே ஒத்துக்கிறேன். இப்போ நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளான்னு பார்த்தேன்னு வச்சுக்கிங்க, சீமந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்காது. அப்படி இருக்க சூழ்நிலை நம்ம தான் விட்டு கொடுத்து போகணும். ஆனால் இந்த விஷயத்தை நான் விட வேணான்னு சொல்ல, இப்போதைக்கு நம்ம அமைதியாக இருக்கணும் தான் சொல்கிறேன். என்ன கௌதம் சொல்கிற, எங்கள் அப்பா அடி வாங்கி அசிங்கப்பட்டிருக்காரு, இதை எப்படி என்னால் விட முடியும்னு சொல்லி வாய்ஸை வந்து ஏற்றுறாங்க. இந்த பிரச்சனையை விட்டுட்டு நம்ம மாட்டு கேஷுவலாக நிதானமாக இருந்து அடுத்த கட்டத்துக்கு போனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாத்துக்கும் ஆனால் முடிவு வரும். ஆனால் இதையே பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருந்தால் எதுக்கும் முடிவு வராது. அவ்வளோதான் சொல்லுவோம். ஃபங்க்ஷனுக்கு ரெடியாக வெளியே பாரு, இதுக்கு மேலே இதை பற்றி எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாசா வந்து போகிறாங்க. நம்ம கௌதம் அப்பன்னு பார்த்து ஜெயா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அம்மா வந்து பால்கனியில் ரொம்ப ஃபீலிங்காக வந்து மாமா அடித்ததை பற்றி தான் யோசிக்கிறாங்க. இப்போ கௌதம் புத்திசாலித்தனமாக என்னம்மா நீங்களும் இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி ஆரம்பிச்சேன்னா இந்த ஃபங்க்ஷன் நடக்காது, ராகினி ஜெயிச்ச மாதிரி நம்ம இறங்கி போய் அதுக்கப்புறம் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அம்மா என்னம்மா நீங்கள் போய் இவ்வளோ சோகமாக இருக்கலாமா? இல்லைடா கௌதம், உன் மாமனாரை தேவையில்லாமல் வந்து அடிச்சிட்டேன்டா, வேணும்னு அடிக்கலை. அம்மா நான் பழசை பற்றி பேசி வேஸ்ட் பண்ண விரும்பலை. பாட்டி வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க, இது மாதிரி சீமந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்கும்போது பாதியிலே நிற்கிறது குடும்பத்துக்கு நல்லதில்லை. அந்த குழந்தை என்னம்மா பண்ணுச்சு, நீங்கள் தான் அந்த குழந்தைக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொரு காரியமாக பண்ணீங்களேம்மா. இப்போ அதே மாதிரி நடந்தா என்னம்மா அர்த்தம்? இந்த வீட்டில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு நீங்களாக யோசிச்சு ஒரு முடிவுக்கு வாங்கம்மா. தேவையில்லாமல் மற்றவங்க பேசுகிறதெல்லாம் காதில் வந்து வாங்கிக்காதீங்கம்மா. எல்லாரும் பாவப்பட்டவங்கம்மா. காவியானி மனசு எவ்வளோ வந்து பாடுபடும், அவங்க அப்பாவுக்கு இது மாதிரி நடந்திருக்கு. இருப்பினும் வந்து ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும் தான் மாமாலேருந்து எல்லாரும் வந்து ஆசைப்படுறாங்க. இன்னொன்றுமா, இந்த விஷயத்தை பற்றி யாரும் பெருசாக வந்து கேர் பண்ணிக்கல. அவங்களுக்கு நல்லபடியாக வந்து சீமந்த ஃபங்க்ஷன் நடந்தால் போதும் தான் இருக்குது. உங்கள் யதார்த்தமான மனசு அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. பரவாயில்ல கௌதம், நான் உன்னை எப்படி ஃபேஸ் பண்ணுவேன் தான் தெரியாமல் தடுமாற்றத்தோடு இருந்தேன். ஆனால் நீ எனக்கு நல்லதாக வந்து சொல்லிட்டப்பா. நான் உன்னை நினச்சி தான் பயந்துக்கிட்டு இருந்தேன். எங்கள் அம்மாவை பற்றி எனக்கு தெரியாதா, முன்னாடி நின்று ஃபங்க்ஷன் வந்து நடத்த வேணாமா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே உள்ளே வந்துட்டாங்க. ஃபங்க்ஷன் நடக்க வேண்டிய இடத்துக்கு ஒரு பக்கம் கிராண்டாக வந்து திருப்பி ஃபங்க்ஷன் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி தெரிஞ்சோன்னா ராகினி வந்து வயிறு எறிய ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. என்னடா அது, இந்த வீட்டில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வரும்னு நினச்சா இது மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து கிரியேட் ஆகிடுச்சு. இது இப்படியே போனால் சரி வராது, அடுத்த கட்டத்துக்கு நம்ம தான் கொண்டு போகணும்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. Indira வந்து வரமாட்டேங்கிறாங்க ஃபங்க்ஷனுக்கு. அம்மாடி Indira, கௌதம் சொன்னாங்கிற ஒரே காரணத்துக்காக ரெடியாகி நிற்கிறேன்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஆனால் ஏமா நீ கீழே வரமாட்டேங்கிற, உங்கள் அப்பாவுக்கு நடந்த அநீதிக்கு என்ன பிரச்சனை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ராகினியை வந்து இப்போதைக்கு நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, அதான் யதார்த்தமான உண்மை. நம்ம பார்த்துக்கலாமா கொஞ்சம். கீழே வந்து ஃபங்க்ஷன் வந்து ஆரம்பிக்கணும்னா ஜெயா எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் நீயும் முக்கியம், பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறோன்னா எல்லாரும் வந்து வராங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து பாட்டி வந்து பேசுனாங்க. என்னது பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வராமல் இங்கே உட்கார வைக்கவே இல்லை போல இருக்குது, நீங்களாக வந்தால் மட்டும் போதுமான்னு சொல்லி பழையபடி பாட்டி வந்து ஃபங்க்ஷன் நடக்கிறதுல ஆர்வமாக வந்து திட்டுறாங்க. உடனே வந்து காவியாவை கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க அந்த இடத்துல. சரிப்பா கதிர், உன் கையால் தான் மாலை போடணும், நான் எப்படிமா, காவியாவுக்கும் எனக்கும் தான் ஆரம்பத்துலேருந்து அவ்வளோ பிரச்சனை, நான் மாட்டு மாலை போடுறப்ப அவன் மாட்டுக்கு ஏதாவது வந்து திட்டிப்டானா நான் என்ன பண்ணுறது, அப்புறம் சபை மத்தியில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கதிர் பா போடுனா போட மாட்டியான்னு ஜெயா வந்து சத்தம் போட்டதுனால மன்னிச்சிரு, வேறு வழி இல்லாமல் தான் மாலை போடுறேன்னு சொல்லிட்டு கண்ணாலேயே மன்னிப்பு கேட்குறாங்க. இருப்பினும் காவியா வந்து மன்னிக்கிற மாதிரியே தெரில. இப்போதைக்கு ஆல்ரெடி அவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, நான் வேறு புதுசாக எந்த பிரச்சனையும் கலப்ப மாட்டேன், நீ மாலையை போட்டுக்க அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் கொடுத்ததுனால கதிர் வந்து மாலையை வந்து போடுறாங்க. யதார்த்தமாக வந்து ராமச்சந்திரன் திரும்பி பார்க்குறாங்க. மாடியிலேருந்து வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பார்க்குறாங்க ராகினி. ஐயையோ, இவ ஜெயா பக்கத்தில் உட்காந்தானா நிச்சயம் அவளை தான் ஏதாவது ஒன்று சண்டை மூட்டி விட்டுக்கிட்டே இருப்பா, இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்காது, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே கூட்டத்தை வந்து சேர்க்கணும், அப்படின்னா என்ன பண்ணலாம்? கதிர் என்னடா என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, என்னப்பா நீ மூணாவது மனுஷன் மாதிரி அங்கே தனியாக நின்றுட்டு இருக்க, பொண்டாட்டி பக்கத்தில் வாடா அப்படின்னு சொல்லி கதிரை வந்து கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. டேய் ஏமா இங்கே தனியாக நின்றுட்டு இருக்கா, வெற்றி உனக்கு என்னடா அங்கே வேலைன்னு சொல்லி அவரையும் வந்து இந்த ஸ்டேஜுக்கு பக்கத்தில் வந்து கூப்பிட்றாங்க. காவியாவுக்கு பக்கத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ கூட்டம் வந்து சேர்க்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கூட்டத்தை வந்து சேர்த்துட்றாங்க. கௌதமையும் நிற்க வச்சிடுறாங்க. இப்போதைக்கு அக்கா பக்கத்தில் நின்று எல்லாத்தையும் வந்து குட்டி கலாட்டா பண்ணி விட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ராகினி ரைட் சைடு போனால் ரைட் சைடு வந்து செவுரு மாதிரி நின்று மறைச்சிக்கிட்டு பேசுகிறாங்க. லெஃப்ட் சைடு போனாங்கன்னா கதிர்கிட்ட பேசுகிறாங்கன்னு மாறி மாறி பேசிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. மாமா என்ன மாமா வழி விட மாட்டீங்களா, அக்கா பக்கத்தில் நிற்கணும்னு ஆசைப்படுறியா, அங்கே எங்கம்மா இடம் இருக்குது, ஆல்ரெடி வந்து செமையாக 4-5 பேர் நின்றுட்டு இருக்காங்க அங்கே நீ எங்கே நிற்க போகிற, இங்கேயே நில்லு. ஐயோ மாமா வந்து கண்டுபிடிச்சிட்டாரு சூட்சமத்தை, இப்போதைக்கு பிரச்சனை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது பாட்டி வந்து கண்ணாடி வளையல் கேட்குறாங்க. இங்கே தட்டில் எங்கேயுமே இல்லையே, அதெல்லாம் எங்கள்கிட்ட யாரும் எதுவும் சொல்லவே இல்லையே. ஏங்க வளையல் கூட உங்களுக்கு தெரியாதா? சீமந்தம் ஃபங்க்ஷனில் கண்ணாடி வளையல் தானேங்க போடுவாங்க, இது கூட வாங்காமையா நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லி பாட்டி ஜெயாலேருந்து எல்லாரும் சத்தம் போடுறாங்க. அப்பன்னு பார்த்து Indira என்ன மாதிரி இந்த பிரச்சனையை வந்து சமாளிக்க போகிறாங்க, வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணுவோம்.